இருப்ப? எதன் மேல விருப்பம், எது மேல ஆசை? எலிசாவுக்கு அவர் மேல் இருந்த ஆவியின் வரம் எனக்கு அவன் போதும்ன்றான், இவன் வேணும்ன்றான். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ போதுங்கிறவனுக்கு போதும், வேணுங்கிறவனுக்கு இன்னும் தோத்துறான். அல்லேலூயாவா? என் மேல இருக்கிற அபிஷேகம் போதாது, என் ஜெபம் போதாது, என் வேத தியானம் போதாது, இன்னும் எனக்கு ரெட்டிப்பா வேணும். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ரெட்டிப்பா, ரெட்டிப்பா. ஏன் ரெட்டிப்பா கேட்டிருக்கான்? ஒரே ஒரு விஷயம், நீ பெரிய தீர்க்கதரிசி தான், பெரிய தேவ மனுஷன் தான், பயங்கரங்களை சாதிச்சு, ஸ்தோத்திரம். ஆனா அந்த ஓட்டத்துல கூட ஒரு யேசபேல் குறுக்க வந்து உம்மை பயமுறுத்தி உம்முடைய ஓட்டத்துக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாள்ல, நீர் சோர்ந்து போயிட்டீர்ல. அப்ப உன் மேல இருக்கிற அபிஷேகம் அப்படியே என் மேல இருந்துச்சுன்னா உம்ம மாதிரியே நானும் ஓடுவேன், நானும் சாதிப்பேன், வானத்தை அடப்பேன், வானத்தை திறப்பேன், மழையை கொண்டு வருவேன், எல்லாம் செய்வேன். ஆனா என் ஓட்டத்திலையும் ஒரு யேசபேல் வருவா, அந்த எசபேல்கிட்ட நானும் சோர்ந்துருவேன். அதனால அதனால என் ஓட்டத்துல என்ன தடுக்கிற மாதிரி ஏதாகிலும் ஒரு யேசபேல் வந்தா அவளையும் போட்டு காலி பண்ணி ஜெயிச்சு நான் தேவ திட்டத்தை முழுமையா நிறைவேற்றி முடிக்க I need your anointing as double portion. எனக்கு அது ரெட்டிப்பா வேணும்.